அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் சாய் சுப்புலக்ஷ்மியின் பணிவான நமஸ்காரம். இந்த பதிவில் கல்லில் இருக்கும் தேரை முதல் கருப்பையில் வளரும் உயிர் வரை கோடானு கோடி ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவன் அந்த ஈசன். அவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஒவ்வொரு வருடம் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்து அந்த திருமேனியை தரிசனம் செய்து நம் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெறுகிறோம். சரி, இதை ஏன் ஐப்பசி பௌர்ணமி அன்று செய்ய வேண்டும்? உங்கள் கேள்விக்கு பதில் இதுதான். அன்றுதான் சந்திரனுக்கு சாப விமோச்சனம் கிட்டியது. எதுக்கு சாபம்? எப்படி விமோச்சனம்? இந்த சந்திரன் இருக்கானே, அவன் தன் 27 மனைவியரிடத்தில் 27ஆ என்று நீங்கள் வாயை பொளக்குறீங்க, ஆனால் உண்மைதான். அவன் ரோகிணி கிட்ட மட்டும் கூடுதலாக அன்பு செலுத்துகிறான். மற்றவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க அப்பா தட்சன் கிட்ட போய் போட்டு கொடுத்துட்டாங்க. தட்சனுக்கு வந்ததே கோபம். நீ பளபளன்னு அழகாக இருக்க, புத்திசாலியாக இருக்கேன்னு உனக்கு என் பொண்ணுங்களை கட்டி வச்சது தப்பா போச்சு, நீ உன் பளபளப்பான தேகம் தேய்ந்து செல்ல கடவது என்று சாபம் கொடுக்கிறார். சந்திரன் 16 கலைகளில் வித்தகன். என்னடா நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு மாமன் கிட்ட சாப விமோசனம் கேட்குறான். அவரோ, நீ நேராக திங்களூர் செல், அங்கே கோயில் கொண்டிருக்கும் சிவபெருமானை மனதில் நிறுத்தி தவம் செய், சாப விமோச்சனம் கிட்டும் என்றதும் அதே மாதிரி செய்யறான். பாவம், அவன் தேகத்தின் ஒளி நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வர 3 நாள் சந்திரனின் ஒளி மட்டுமே மிச்சமிருந்தது. மனமிறங்கிய ஈசன் அவனது சாபத்தை நீக்கி அப்பிறையை தன் தலையில் சூடிக்கொண்டு அவனுக்கு மீண்டும் அவனது பழைய உருவத்தை தருகிறார். ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன் வைக்கிறார். சந்து, உனக்கு விமோச்சனம் தந்துவிட்டேன், இருந்தாலும் நீ எல்லா மனைவிகளையும் சமமாக பார்த்து கொள்வேன் என்று உறுதி கொடுத்து அதை மீறிவிட்டாய். எனவே பௌர்ணமியிலிருந்து தேய்ந்து அமாவாசையிலிருந்து வளர்வாய் என்று முடித்தார். அப்புறம் இன்னொரு விஷயம், உன்னுடைய முழு பொலிவும் ஐப்பசி பௌர்ணமி அன்று ஒளிவிடும், அந்த ஒரு நாள் மட்டும் நீ பேரழகனாக திகழ்வாய் என்று முடிக்கிறார். ஆன்மீகத்தில் சரி, வழக்கம் போல இதற்கும் சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் எதுவும் இருக்கான்னு கேட்குறீங்க, அதுதானே? இருக்கே. அக்டோபர் மாதத்தில்தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தன் முழு பிரகாசத்தையும் பூமிக்கு தருகிறது என்று சொல்கிறது வானவியல். சரி, ஏன் அன்னாபிஷேகம்? பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம் தானே வழக்கம் போல செய்வோம். இதற்கு பதில் இதோ.
நவ கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. அதனால தான் அன்னாபிஷேகம். இன்னொன்று என்ன தெரியுமா நேயர்களே, அன்னம் என்பது பிராணன், உயிர். அகமன்னம் என்கிறது வேதம். அப்படிப்பட்ட அன்னாபிஷேகம் ஈசனுக்கு ஐப்பசி பௌர்ணமி நாளில் செய்யப்பட்டு மேல் பகுதி அன்னம் நீர்வாழ் உயிரினங்களுக்கும், ஏன்னா அதில் கதிர்வீச்சு அதிகமாக இருக்குமா, அடிப்பாகத்தை மனிதர்களுக்கும் பிரசாதமாக வழங்குகிறார்கள். இப்படியாக இந்து மதம் பல அறிவியல் விஷயங்களை ஆன்மீகத்தோடு பொதித்து வைத்து நம் வாழ்வை வளமாக்குகிறது. இயற்கையோடு இயைந்து எப்படி வாழ வேண்டும் என்று அற்புதமாக சொல்லித் தருகிறது. இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைவாக ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய போது அன்னாபிஷேகத்தை தொடங்கி வைத்தான் என்பதற்கு ப்ரூஃபு ஹார்ட் டிஸ்கிலே இருக்குங்க. என்ன புரியலையா? கல்வெட்டில் தான் இருக்குது. ஊனுடம்பில் குடிகொண்டவனே ஊழ்வினை பாராது படியளந்திடு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்தி.